Radhe Krishna. Usha Mami Bajans மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வைகாசி விசாகம் முருகனுடைய பெருவிழா. இந்த பெருவிழாவில் நான் வந்து சுப்பிரமணிய புஜங்கம் சென்ற பதிவில் போட்டிருந்தேன். எல்லாரும் கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு சின்ன பேப்பர் கிடச்சா கூட அதை வந்து என்னன்னு பார்த்துட்டு தான் நான் கீழே போடுவேன். முருகர் கோவிலுக்கு போயிருந்த பொழுது ஒரு பேப்பர் கிடச்சிது. அந்த பேப்பரில் இந்த எட்டு வரி பாடல்கள் இருந்தது. அது ரொம்ப நன்றாக எளிமையாக இருந்தது. அதே சமயத்தில் ரொம்ப அழகான வார்த்தைகளாக இருந்தது. அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு மெட்டு ஒன்று போட்டு அந்த பாட்டை தான் இன்றைக்கி பதிவாக உங்களுக்கு தரப்போகிறேன். எப்பவும் சொல்கிறது தான், எனக்கு இசை ஞானமெல்லாம் கிடையாது, பக்தி மட்டும்தான். பக்தியாலே தருகின்ற இந்த பாடலை நீங்கள் எல்லாரும் ரசிப்பீங்கன்னு நம்புகிறேன். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவாளுக்கும் எடுத்து சொல்லுங்கள். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்ச ஒரு மெட்டு தான் போட்டிருக்கேன். அது என்னன்னு முதல்லே கண்டுபிடிச்சிட்டவங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். கண்டுபிடிக்க முடியாதவர்கள் பாட்டு முடிவில் சொல்கிறேன், அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பூரணமாம் நாயகனின் தம்பி பாலன், பூரணமாம் நாயகனின் தம்பி பாலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன். பூரணமாம் நாயகனின் தம்பி பாலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன். நாரணனின் மருகனென வந்த வேலன், நாயகியாம் வள்ளி மானை மணந்த மூலன். நாயகனின் மருகனென வந்த வேலன், நாயகியாம் வள்ளி மானை மணந்த மூலன். தாரணியில் சுப்பிரமணி என கூறும் தமிழ் கடவுள் தனியெழிலன் முகமே யாரும். தாரணியில் சுப்பிரமணி என கூறும் தமிழ் கடவுள் தனியெழிலன் முகமே யாரும். பாரணியாய் பண்பாக பாடி பாரும், பயன் சேரும் குடும்ப சுகம் வந்தே சேரும். பயன் சேரும் குடும்ப சுகம் வந்தே சேரும். அந்த பூரணமாம் நாயகனின் தம்பி பாலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன். பூரணமாம் நாயகனின் தம்பி பாலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன், புகழ் சேர்க்கும் முருகனென உதித்த சீலன். என்னங்க கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆ, கரெக்டு, நீங்கள் கண்டுபிடிச்சது தான். நெற்றியிலே குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். அந்த கற்பூர நாயகியே பாட்டோட மெட்டு தான் இந்த வரிகளுக்கு பொருந்தி இருக்குன்னு போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்கோ, லைக் போடுங்கோ, எல்லாருக்கிட்டையும் எடுத்து சொல்லுங்க. ராதே கிருஷ்ணா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.